அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கீழக்கரை சகோதரர் சீனி ஃபாரூக் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க. ஒரு லட்ச ரூபா, அதற்கு ரெண்டு பெர்சன்ட் கொடுக்கணும். அப்படி கொடுக்காவிட்டால் அந்த ரெண்டரை பெர்சன்ட் மட்டும், அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும், ஒரு லட்சம் வச்சுருந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் ஹராமா, அல்லது இந்த மற்ற இருக்கிற தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு எல்லாமே ஹராமா அப்படி என்பது அவங்களுடைய கேள்வி. பொதுவாக ஜக்காத்தை பற்றி ஒன்பதாயிரத்தி நூற்றி மூணு, ஐம்பத்தோராயிரத்தி பத்தொன்பது வசனம், எழுபதாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய வசனங்களில் வந்து கண்டிப்பான முறையில் சொத்துக்களுக்கு ஜக்காத் வழங்க என்று கூறக்கூடிய இதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு கொடுக்காவிட்டால் இதற்கு ஹ ஹலால், இது ஹராம் என்று சொல்லி அவர் தெளிவுபடுத்தியிருப்பாங்க. ஆனால் பொதுவான முறையில் அது கொடுக்காவிட்டால் அப்படிங்கிறத ஹதீஸை பார்க்கிறோம். அதில் புகாரில் நிறைய இடம்பெற்ற ஒரு ஹதீஸு, நான் குறைசிகள் நிறைந்த இடத்திற்கு சென்று அமர்ந்தேன். அப்போது பரட்டை முடியுள்ள சொரசொரப்பான ஆடையணிந்த முரத்து தோற்றமுடைய ஒருவர் அவரிடம் வந்து சலாம் கூறிவிட்டு, ஜகாத் கொடுக்காமல் பொருளை பதுக்கி வைப்பவர்களுக்காக நரக நெருப்பில் சூடாக்கப்பட்ட கல் ஒன்று உண்டு. அந்த கல் அவர்கள் மார்பு காம்பில் வைக்கப்படும். உடனே அந்த கல் புஜத்தின் மேற்பகுதி எலும்பின் வழியாக வெளியாகும். பிறகு அது புஜத்தின் மேற்பகுதி எலும்பில் வைக்கப்படும். உடனே அது மார்பு காம்பின் வழியாக வெளியாகிவிடும், உருண்டோடிவிடும் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸு நமக்கு என்ன உணர்த்துகிறதுன்னா, அந்த பொருளுக்கு சக்காத்து கொடுத்தா அத்தனையும் தூய்மை, அந்த பொருளுக்கு நாம் கொடுக்காவிட்டால் அத்தனையுமே அது கழிவு தான். நீங்களே சொல்லிட்டீங்க. அதாவது ஒரு பார்த்த சோர்த்த ஒரு சொல்லி வசம் வந்தோன்னா அது அத்தனை கேடு என்பது போல, அந்த த சக்காத்து என்று அந்த ஒரு லட்சத்துக்கு ரெண்டரை பெர்சன்ட் நாம் கொடுத்து விட்டால் மட்டுமே தூய்மை அடைந்து விடும். அல்லாவுடைய அந்த கட்டளைக்கு நம்ம கட்டுப்பட்டு விடுகிறோம். அதை விடுத்து விட்டால் நாம் வந்து அல்லாஹ் கொடுத்த பொருள் நமக்கு இது உரிமை வந்து இந்த துனியாவில் நான் நான் சொல்லலாம், ஆனால் இது அவன் கொடுத்தது. அதனால் அவன் கட்டளை கொடுப்ப அதை அத்தனையும் அந்த ரெண்டு பர்சன்ட் கொடுத்தா மட்டுமே தான் அத்தனையும் தூய்மை அடையும்.